எல்லாருக்கும் வணக்கம். Kadhaipoma With R G. நம்ம நம்மளோட சேனலில் திரு ஷிவ் கேரா அவர்களுடைய you can win புத்தகத்தை தமிழில் இருபது இருபது நிமிஷமாக ஒரு ஒரு பார்ட்டாக கேட்டுட்ருக்கோம். வாங்க இன்னைக்கு மேற்கொண்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணலாம்.
நான் சமுதாயத்திற்கு பங்களிப்பை தரும் குடிமகனாக போகிறேன் என்று பதிலளித்தான். அவன் முன்பு சொன்னதற்கும் இப்போது சொன்னதற்கும் உள்ள பெரிய வித்தியாசத்தை அவனிடம் சுட்டி காட்டினேன். முன்பு அவன் நான் அப்படி ஆவதற்கு முயற்சிக்கப் போகிறேன் என்றான். இப்போது அவனே நான் அப்படி ஆகப் போகிறேன் என்றான். வித்தியாசம் முயற்சி என்ற வார்த்தையே ஆகும். அவன் முயற்சி என்ற சொல்லை தவிர்த்தவுடன் அது பொருள் உள்ளதாக ஆனது. அவன் ஒன்றை செய்யலாம் அல்லது செய்யாமல் விட்டுவிடலாம். ஆனால் முயற்சி என்ற வார்த்தையை அவன் உபயோகிக்கும் வரை அவன் சிறைக்கு திரும்ப வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம். எங்களது உரையாடலை கேட்டுக்கொண்டிருந்த இன்னொரு சிறைவாசி, சிவா, இதனை செய்வதற்கு உங்களுக்கு எவ்வளவு சம்பளம் தருகிறார்கள் என்று கேட்டான். எனக்கு இப்போது கிடைத்த மன திருப்தியே போதும், அது இந்த உலகில் உள்ள அத்தனை பணத்தையும் விட மேலானது என்று அவனிடம் சொன்னேன். உடனே அவன், நீங்கள் இங்கு வரவேண்டிய அவசியம் என்ன என்று கேட்டான். இந்த உலகத்தை வாழ்வதற்கு ஒரு சிறந்த இடமாக மாற்றுவதுதான் எனது சுயநல நோக்கமாகும் என்று நான் பதில் கூறினேன். இந்த வகை சுயநலத்தன்மை ஆரோக்கியமானது. சுருங்க சொன்னால், நீ என்ன விதைத்தாயோ அதனையே அறுப்பாய். நீ விதைத்ததை விட பன்மடங்கு அதிகமாக பெறுவாய். ஆனால் நீ எதையாவது திரும்ப பெறும் எண்ணத்தில் அதனை விதைப்பதில்லை. இன்னொரு சிறைவாசியோ, ஒருவர் என்ன செய்கிறார் என்பது அவரின் விருப்பத்தை பொறுத்தது. சிலர் போதைப் பொருட்களை உபயோகப்படுத்துகிறார்கள் என்றால் அதில் தலையிட உங்களுக்கு உரிமை இல்லை. நீங்கள் ஏன் அவர்களை அவர்களது போக்கிற்கு விட்டுவிடக்கூடாது என்று கேட்டார். நான், நண்பரே, நீங்கள் சொல்வதை நான் முற்றிலும் ஏற்காவிட்டாலும் நான் உங்களுக்கு உடன்பட்டு போய் அதில் தலையிட உங்களுக்கு உரிமை இல்லை என்று என்னை பார்த்து நீங்கள் சொல்வதை ஏற்றுக்கொள்கிறேன். யாரோ ஒருவர் போதையில் இருக்கிறார் என்று வைத்துக் கொள்வோம். காரில் அவர் செல்லும் போது ஒரு விபத்து ஏற்படுதா ஏற்படுவதாக வைத்துக் கொள்வோம். அந்த விபத்தில் அவர்கள் மோதி இடிக்கப் போவது வெறும் ஒரு மரம்தான் என்று நீங்கள் உத்தரவாதம் தந்தால் நானும் இதற்கு உடன் உடன்படுகிறேன். ஆனால் நீங்கள் உத்தரவாதம் அளிக்காத போது அவர்கள் மது அருந்தியதால் ஒரு விபத்து ஏற்பட்டு அதில் நீங்களோ உங்களது பிள்ளைகளோ அல்லது நானோ அல்லது எனது பிள்ளைகளோ அந்த சக்கரங்களுக்கு அடியில் சாக வாய்ப்பு இருக்கும் போது இவ்விஷயத்தில் தலையிட எனக்கு முழு உரிமை உண்டு என்பதை நன்கு தெரிந்து கொள்ளுங்கள். அப்படிப்பட்டவர்களை தடுக்க வேண்டியது நம் ஒவ்வொருவரின் கடமையாகும் என்று பதிலளித்தேன். இது என்னுடைய வாழ்க்கை, விரும்பியதை நான் செய்வேன் என்ற இத்தொடர் நன்மையை விட தீமையையே அதிகமாக செய்திருக்கிறது. பொதுவாக மக்கள் அதிலுள்ள உண்மையான பொருளை ஒதுக்கிவிட்டு அவர்களுக்கு சௌகரியமான பொருளை எடுத்துக்கொள்கிறார்கள். அத்தகையவர்கள் சுயநலத்தன்மையோடு இந்த தொடரை முடிச்சு போட்டு விடுகிறார்கள். ஆனால் நிச்சயமாக இதன் பொருள் அதுவல்ல. இத்தகையவர்கள் நாமெல்லாம் தனித்தனியாக வாழ்வதில்லை என்பதையே மறந்து விடுகிறார்கள்.
நீங்கள் செய்வது என்னை பாதிக்கிறது, நான் செய்வது உங்களை பாதிக்கிறது. ஆக நாம் எல்லாம் ஒருவரோடு ஒருவர் தொடர்புடையவர்கள். நாம் இந்த பூமியை பகிர்ந்து கொண்டு இருக்கிறோம் என்பதையும் நாம் பொறுப்பாக நடக்க கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதையும் நாம் உணர்ந்து உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்த உலகில் பெறுபவர் கொடுப்பவர் என்று இரு வகையான மக்கள் இருக்கிறார்கள். கொடுப்பவர்களுக்கு மிக உயர்ந்த சுயமதிப்பும் நல்ல மனப்பாங்கும் இருக்கும். அவர்கள் சமுதாயத்திற்கு சேவை செய்வார்கள். சமுதாயத்திற்கு சேவை செய்வது என்று சொல்லும்போது சொல்லும்போதுதான் சமுதாயத்திற்கு சேவை செய்வதாக சொல்லிக்கொண்டு தனக்கு சேவை செய்து கொள்ளும் போலி அரசியல்வாதிகளை குறிப்பிடவில்லை. இம்மனித வாழ்வில் நாம் பெறுவதற்கும் கொடுப்பதற்கும் வேண்டிய தேவை நமக்கு இருக்கிறது. ஆனால் உயர்ந்த சுயமதிப்புள்ள நல்ல குணமுள்ள மனிதர்கள் பெறுவதற்கான தேவையை மட்டுமன்றி கொடுப்பதற்கான தேவையையும் நன்கு உணர்ந்திருப்பார்கள். ஒருவர் தனது புதிய காரை கழுவி கொண்டிருந்த போது, எப்போது இந்த காரை வாங்கினீர்கள் என்று பக்கத்து வீட்டுக்காரர் கேட்டார். இதை எனக்கு என் சகோதரன் கொடுத்தான் என்று காருக்கு சொந்தக்காரர் பதிலளித்தார். எனக்கும் இந்த மாதிரி ஒரு கார் இருந்தால் நன்றாக இருக்கும் என்று பக்கத்து வீட்டுக்காரர் சொன்னார். என்னை போன்று உங்களுக்கும் ஒரு சகோதரன் இருந்தால் நன்றாக இருக்கும் என்று சொல்லுங்கள் என்று காருக்கு சொந்தக்காரர் பதிலளித்தார். பக்கத்து வீட்டுக்காரரின் மனைவி இந்த உரையாடலை கேட்டுக்கொண்டிருந்தார். அவர் குறுக்கிட்டு, அது மாதிரியான சகோதரனாக இருந்தால் எவ்வளவு நன்றாக இருக்கும் என்றார். என்ன அருமையான விருப்பம்! தீய பாதிப்புகளிலிருந்து விலகியிருங்கள். இன்றைய சிறுவர் சிறுமியர் பெரியவர்களிடம் இருந்தும் தொலைக்காட்சி, பத்திரிகைகள் போன்றவற்றிலிருந்தும் நிறைய பழக்கங்களை கற்றுக்கொள்கிறார்கள். சக மாணவர்கள் மற்றும் நண்பர்களின் கட்டாயத்தினால் அவர்கள் புதிய பழக்கங்களை உண்டாக்கிக் கொள்கிறார்கள். இவ்வகை பாதிப்பு உயர்நிலை பள்ளி மற்றும் கல்லூரி மாணவ மாணவிகளிடம் மட்டுமல்லாமல் பெரியவர்களிடம் கூட காணப்படுகிறது. எனக்கு வேண்டாம், நன்றி என்று சொல்லி தீய பாதிப்புகளிலிருந்து விலகி இருக்கும் துணிவு பலருக்கும் இல்லை. இது சுய மதிப்பின்மையை காட்டுகிறது. தீய பாதிப்புகள் என்று நாம் எவற்றை குறிப்பிடுகிறோம்? வாழ்க்கையில் நம்பிக்கையற்ற மனிதர்கள், நெகட்டிவ் பீப்புள். ஒரு கோழி கூட்டில் ஒரு பருந்தின் முட்டை வைக்கப்பட்டது. முட்டை பொரிந்தது. அந்த சின்ன பருந்து தான் ஒரு காட்டு கோழி குஞ்சு என்று எண்ணிக்கொண்டு வளர்ந்து வந்தது. அது கோழி குஞ்சுகள் செய்ததை எல்லாம் செய்தது. விதைகளை தேடி மண்ணை பிராண்டியது, கொக்கரித்தது. கோழி குஞ்சுகள் சில அடிகள் அடிகளுக்கு மேல் பறக்கவே இல்லை. அதனால் அந்த பருந்தும் அதற்கு மேல் பறக்கவே இல்லை. ஒரு நாள் அது வானத்தில் ஒரு பருந்து அழகாகவும் நேர்த்தியாகவும் கம்பீரமாகவும் பறந்து கொண்டிருப்பதை பார்த்தது. அது கோழி குஞ்சுகளிடம் அந்த அழகான பறவையின் பெயர் என்ன என்று கேட்டது. அது ஒரு பருந்து. அது தண்ணீர் இல்லாத பறவை. ஆனால் நீயோ ஒரு சாதாரண கோழி குஞ்சு. நீ அது போன்று பறக்க முடியாது என்று கோழி குஞ்சுகள் பதில் தந்தன. அந்த பருந்து அதனை உண்மை என்று நம்பி வானில் பறப்பது பற்றி அதன் பின் எண்ணி பார்க்கவே இல்லை. உண்மையை உணர்ந்து கொள்ளும் வாய்ப்பும் திறனும் இல்லாததால் தனது பாரம்பரியத்தின் தன்மையை எல்லாம் இழந்துவிட்டு ஒரு சாதாரண கோழி குஞ்சின் வாழ்க்கையையே வாழ்ந்து கடைசியில் இறந்தும் போனது. எத்தனை வீணான வாழ்க்கை இது! வெற்றி பெறுவதற்கான அனைத்து சக்திகளுடன் பிறந்தும் வளர்ந்த சூழலினால் பாதிப்புக்குள்ளாகி வலுவிழந்து போனது. இதுவே பலருடைய வாழ்க்கையிலும் நடக்கிறது. ஆலிவர் வெண்டால் ஹோம்ஸ் சொல்வது போல, வாழ்க்கையின் துரதிருஷ்டவசமான பகுதியே பலரும் தங்களுக்குள் இன்னும் எஞ்சியுள்ள இசையுடனே சவக்குழிக்குள் செல்வதுதான். நம்மை நாமே உணர்ந்து கொள்ளும் திறன் இல்லாததால் வாழ்நாளில் நம்மால் அடைய முடியும் வெற்றிகளை நாம் அடைவதே இல்லை. நீங்கள் ஒரு பருந்தை போல உயர உயர பறக்க விரும்பினால் ஒரு பருந்தை போல பறக்கும் முறைகளை கற்க வேண்டும். நீங்கள் வெற்றி பெற்றவர்களோடு சேர்ந்தால் நீங்களும் ஒரு வெற்றி வீரர் ஆவீர்கள். சிந்தனையாளர்களோடு சேர்ந்தால் நீங்களும் சிந்தனையாளர் ஆவீர்கள். கொடுப்பவர்களோடு சேர்ந்தால் நீங்களும் கொடுப்பவர்களாக ஆவீர்கள். குற்றம் குறை சொல்பவர்களோடு சேர்ந்தீர்கள் என்றால் நீங்களும் குற்றம் குறை சொல்லிக்கொண்டு உட்கார்ந்து விடுவீர்கள். யாராவது வாழ்க்கையில் வெற்றி பெற்றால் அப்போதெல்லாம் சின்ன புத்திக்காரர்கள் அவர்களிடம் குறைகளை கண்டு அவர்களின் தன்னம்பிக்கையை குலைக்க முயற்சிப்பார்கள். இப்படிப்பட்ட அற்ப புத்திக்காரர்களை எதிர்க்க நினைக்காமல் விலகி சென்றீர்களானால் நீங்கள் ஜெயித்தவர்கள் ஆவீர்கள். தற்காப்பு கலைகளில் யாராவது உங்களை தாக்க வந்தால் தடுப்பதற்கு பதிலாக சற்று பின்னோக்கி விலகி போய்விட வேண்டும் என்று சொல்லிக் கொடுக்கிறார்கள். ஏன் தெரியுமா? தடுப்பதற்கும் உங்களுக்கு சக்தி தேவைப்படுகிறது. நீங்கள் ஏன் அதை உபயோகமான வழியில் பயன்படுத்தக்கூடாது? அதே போல் இப்படிப்பட்ட சின்ன புத்திக்காரர்களை எதிர்க்க அவர்களது நிலைக்கு நீங்கள் இறங்கி வந்தாக வேண்டும். இதையே அவர்கள் விரும்புகிறார்கள். ஏனென்றால் இப்போது நீங்கள் அவர்களுள் ஒருவராகி விட்டீர்கள். ஒரு காலம் இப்படிப்பட்ட எதிர்மறை எண்ணம் உடையவர்கள் உங்களை கால் வாரிவிட வாய்ப்பு கொடுக்காதீர்கள். ஒரு மனிதனின் குணத்தை அவன் யாருடன் சேர்ந்திருக்கிறான் என்பதை வைத்து மட்டுமல்லாமல் அவன் யார் யாருடன் சேர்வதை தவிர்க்கிறான் என்பதையும் வைத்தே முடிவெடுக்க முடியும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். புகைப்பிடித்தல், போதைப் பொருள் மற்றும் மது. நான் ஏன் குடிப்பதில்லை என்றால், என் வாழ்வில் மகிழ்ச்சியான சமயங்கள் வரும்போது அந்த மகிழ்ச்சியை முழுவதுமாக உணர்ந்து அனுபவிக்க விரும்புகிறேன். லேடி அஸ்டோர். குடிப்பழக்கம் ஒருவனை வெட்கங்கெட்டவனாக்கி அவனை ஒளிவு மறைவில்லாமல் நடக்க வைக்கிறது. எனது பயணங்களின் போது சில நாடுகளில் குடிப்பது என்பது ஒரு தேசிய பொழுதுபோக்காக ஆகியிருப்பதை நான் கவனித்திருக்கிறேன்.
நீங்கள் குடிக்காவிட்டால் உங்களிடம் ஏதோ குறை இருப்பதை போல் உங்களை ஒரு மாதிரி பார்ப்பார்கள். அவர்களது கொள்கை இதுதான். நீங்கள் குடிப்பது உயர்ந்த சரக்காக இருக்கும் வரை உங்களுடைய பேச்சு எவ்வளவு மோசமாக இருந்தாலும் பரவாயில்லை. யாராவது தாகமாயிருக்கிறது, கொஞ்சம் தண்ணீர் கொடுங்கள் என்று கேட்டால் கூட உடனே தங்களிடம் உள்ள மதுப்புட்டியை நீட்டுவார்கள். குடிப்பதும் புகைப்பிடிப்பதும் இன்று கவர்ச்சிகரமானதாக ஆகிவிட்டது. முதல் தடவை என்று இது தொடங்கும். மதுவையோ போதைப் பொருளையோ உபயோகிக்கும் நபர்களை நீங்கள் ஏன் இவற்றை உபயோகிக்கிறீர்கள் என்று கேட்டால் கீழ் வருவன போன்று பல்வேறு காரணங்களை தருவார்கள். கொண்டாடுவதற்காக, வேடிக்கைக்காக, பிரச்சனைகளை மறப்பதற்காக, ஓய்வெடுப்பதற்காக, சோதனை செய்து பார்க்க, மற்றவர்களை கவர்வதற்காக, நாகரிகமாக இருப்பதற்காக, மற்றவர்களோடு எளிதாக கலந்து பழக, வியாபார விஷயங்களுக்காக என்ற பட்டியல் நீளும். பொதுவாக எல்லோரும் தங்களது சகாக்களின் அன்பு தொல்லைக்கு அடிபணிந்து விடுகிறார்கள். நீ என் நண்பன் அல்லவா, எனக்காக ஒரே முறை, எனது ஆரோக்கியத்திற்காக ஒரு ரவுண்டு என்றெல்லாம் சொல்லி இந்த சகாக்கள் தரும் அன்பு தொல்லையின் சக்தியை கண்டு நானே வியந்திருக்கிறேன். கீழே கொடுக்கப்பட்டுள்ள பெயர் தெரியாத ஒரு கவிஞரின் பாடல் சமூக நிர்பந்தத்திற்காக குடிக்கும் ஒரு குடிக்காரனின் பிரச்சனை பற்றி மிக நன்றாக விளக்குகிறது. உனது உடல் நலனுக்கென விடுதியில் குடித்தேன், உனது உடல் நலனுக்கென என் வீட்டில் குடித்தேன், உனது உடல் நலனுக்கென பலமுறை குடித்து என் உடல் நலனை அழித்து கொண்டேன். குடித்துவிட்டு வாகனம் ஓட்டுவது உயிருக்கே உலையாகும். மருத்துவமனையில் சேர்க்கப்படும் நோயாளிகளின் பாதி ஆல்கஹால் தொடர்புடையவர்கள் என்று அமெரிக்க மருத்துவமனை கழக அறிக்கையிலும், அறுபது நொடிக்கு ஒரு முறை ஆல்கஹால் தொடர்புடைய விபத்தில் ஒருவர் காயமடைகிறார் என்று தேசிய பாதுகாப்பு குழுவின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது விபத்து குறிப்பேட்டிலும் குறிப்பிட்டிருப்பதாக ஜெர்ரி ஜான்சன் கூறுகிறார். ஆபாச புத்தகங்கள் மற்றும் திரைப்படங்கள். ஆபாசம் என்பது கிட்டத்தட்ட பெண்களையும் குழந்தைகளையும் இழிவுபடுத்துவதாகும். ஆபாச திரைப்படங்களும் புத்தகங்களும் பெண்களை இழிவுபடுத்துகின்றன, குழந்தைகளை பலியாக்குகின்றன, திருமணங்கள் முறிக்கின்றன, பாலியல் வன்முறையை தூண்டுகின்றன, பண்பாட்டு நெறிகளை கேலி செய்கின்றன. அமெரிக்காவில் ஒவ்வொரு நாற்பத்தாறு நொடிகளுக்கு ஒரு முறை ஒரு பெண் கற்பழிக்கப்படுகிறாள். தேசிய பாதிக்கப்பட்டோர் மையம், குற்றத்தால் பாதிக்கப்பட்டோர் ஆய்வு மற்றும் புனர்வாழ்வு மையம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு. கற்பழிப்பவர்களில் எண்பத்தி ஆறு சதவீத நபர்கள் ஆபாச புத்தகங்களையும் படங்களையும் பயன்படுத்துவதாக ஒத்துக்கொண்டுள்ளனர். அதில் ஐம்பத்தி ஏழு சதவீதம் அத்தகைய பாலியல் குற்றங்களை இழைக்கும் போது தாங்கள் கண்டுகளித்த ஆபாச காட்சிகளை பின்பற்றியதாக ஒத்துக்கொண்டுள்ளனர். டாக்டர் வில்லியம் மார்ஷல், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு. ஆபாசத்தை வியாபாரமாக ஆக்கி பணம் சம்பாதிக்கிற அளவிற்கு சிலர் எவ்வளவு தரக்குறைவாக போய்விட்டார்கள் என்பதை பார்க்கும்போது வருத்தமாக இருக்கிறது. அதை வாங்கும் பைத்தியக்காரர்களை பற்றி என்ன சொல்ல?
எதிர்மறை திரைப்படங்களும் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளும். இன்றைய குழந்தைகளும் அவர்களது மனப்பாங்குகளையும் பண்புகளையும் கொள்கைகளையும் மற்ற எதிலும் கற்பதை விட அதிகமாக தொலைக்காட்சிகளிலிருந்தும் திரைப்படங்களிலிருந்தும் கற்றுக்கொள்கின்றனர். உயர்நிலை பள்ளியிலிருந்து படித்துவிட்டு வெளிவரும் ஒரு இளைஞன் இருபதாயிரம் மணிகளுக்கு மேலாக தொலைக்காட்சியை பார்த்திருப்பான், பதினைந்தாயிரம் கொலைகளை பார்த்திருப்பான், ஒரு லட்சம் மது சம்பந்தப்பட்ட விளம்பரங்களை பார்த்திருப்பான் என்று அமெரிக்காவில் கணக்கெடுத்திருக்கிறார்கள். இவையெல்லாம் குடிப்பது என்பது வேடிக்கையாகும், புகைப்பிடிப்பது கவர்ச்சியாகும், போதைப் பொருள் ஒரு நாகரிக சின்னமாகும் என்ற எண்ணங்களையே வெளிப்படுத்துகின்றன. குற்ற அளவு இவ்வளவு அதிகமாக இருப்பதில் ஒன்றும் ஆச்சரியமில்லை. தொலைக்காட்சி தொடர்கள் திருமணத்திற்கு முன்பாக செக்ஸ் உறவுகளையும் திருமணத்திற்கு பின்னான கள்ள தொடர்புகளையும் அழகுபடுத்தி காண்பிக்கின்றன. உறவு முறைகளில் பரஸ்பர விசுவாசம் குறைந்து விட்டதிலும் விவாகரத்து அளவு அதிகரித்து இருப்பதிலும் ஒன்றும் ஆச்சரியமில்லை. தாங்கள் பார்க்கும் விஷயங்களினால் எளிதில் பாதிப்புள்ளாகும் மக்கள் டிவி, ரேடியோ மற்றும் பத்திரிகைகளை வைத்தே தங்கள் வாழ்க்கை தரத்தையும் குறிக்கோள்களையும் வகுத்துக் கொள்கின்றனர். நாம் எல்லோருமே நாம் பார்க்கும் விஷயங்களினால் பாதிப்புக்குள்ளாகக்கூடியவர்கள்தான். வேண்டுமானால் பாதிப்பின் அளவு மனிதருக்கு மனிதர் சிறிது மாறலாம். கெட்ட வார்த்தைகள், ப்ரொஃபானிட்டி. கெட்ட வார்த்தைகளை பயன்படுத்துவது சுய கட்டுப்பாடு இன்மையும் ஒழுக்கமின்மையையும் காட்டுகிறது. ராக் இசை. சில பிரபல பாடல்களின் வரிகள் விரசமானவை. நாம் இத்தகைய இசையை கேட்கும் போதும் நிகழ்ச்சியை பார்க்கும் போதும் நம்மை அறியாமலேயே பாதிக்கப்படுகிறோம். படிநிலை ஏழு. அவசியம் செய்ய வேண்டிய காரியங்களை விரும்ப கற்றுக்கொள்ளுங்கள். சில விஷயங்களை பிடிக்கிறதோ இல்லையோ அவசியம் செய்தாக வேண்டும். உதாரணத்திற்கு குழந்தைகளை கவனித்துக் கொள்ளுதல். தாய்மார்களுக்கு இது எப்போதும் வேடிக்கையாகவும் விளையாட்டாகவும் இருக்காது. சில சமயம் மிகுந்த சிரமத்தை கொடுப்பதாக கூட இருக்கலாம். ஆனால் ஒரு செயலை விரும்ப கற்றுக்கொண்டால் எப்பேற்பட்ட சிரமமான காரியமும் எளிதானதாக ஆகிவிடும். எது அவசியமோ அதை செய்ய தொடங்குங்கள். பிறகு எது முடியுமோ அதை செய்யுங்கள். திடீரென்று முடியாததையும் நீங்கள் செய்து கொண்டிருப்பீர்கள். Saint Francis of Assisi. படிநிலை எட்டு. நல்ல எண்ணங்களுடன் உங்களது நாளை தொடங்குங்கள். காலை வேளையில் முதல் விஷயமாக ஏதாவது நல்லனவற்றையே படியுங்கள் அல்லது கேளுங்கள். ஒரு நல்ல இரவு தூக்கத்திற்கு பிறகு நமது மனது அமைதியாக இருக்கும். அந்நிலையில் நமது உள்மனம் எதையும் ஏற்றுக்கொள்ளும் பக்குவத்தில் இருக்கும். அது அந்த நாளின் போக்கை அமைத்து கொடுத்து ஒவ்வொரு நாளையும் நல்ல நாளாக ஆக்குவதற்கான மனப்பக்குவத்தை கொடுக்கும். ஒரு மாற்றத்தை கொண்டு வர நாம் கடின முயற்சி எடுத்தாக வேண்டும். நமது வாழ்வின் ஒரு அங்கமாக நல்ல சிந்தனைகளையும் நடத்தையையும் ஆக்கிக்கொள்ள சிரத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும். நல்ல சிந்தனைகளும் நடத்தையும் நமக்கு ஒரு பழக்கம் ஆகும் வரை அவற்றை விடாமல் பயிற்சி செய்ய வேண்டும்.
ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்தை சேர்ந்த வில்லியம் ஜேம்ஸ், உங்களது வாழ்க்கையை நீங்கள் மாற்றிக்கொள்ளப் போகிறீர்கள் என்றால் நீங்கள் உடனடியாகவும் முழு நம்பிக்கையுடனும் அதை செய்ய தொடங்க வேண்டியது அவசியமாகும் என்று சொல்லியிருக்கிறார். வெற்றி பெறுபவர்களும் தோல்வி அடைபவர்களும். வெற்றி பெறுபவர் எப்போதுமே தீர்வின் பகுதியாவார். தோல்வி அடைபவர் எப்போதுமே பிரச்சனைகளின் பகுதியாவார். வெற்றி பெறுபவர் எப்போதுமே வெற்றிக்கான வழிவகைகளை தயார் செய்து வைத்திருப்பார். தோல்வி அடைபவர் எப்போதும் தோல்விக்கான காரணங்களை தயார் செய்து வைத்திருப்பார். வெற்றி பெறுபவர் உங்களுக்காக நான் இதை செய்கிறேன் என்பார். தோல்வி அடைபவர் இது எனது வேலை இல்லை என்பார். வெற்றி பெறுபவர் ஒவ்வொரு பிரச்சனைக்கும் ஒரு தீர்வை பார்ப்பார். தோல்வி அடைபவர் ஒவ்வொரு தீர்விலும் ஒரு பிரச்சனையை பார்ப்பார். வெற்றி பெறுபவர் இது கஷ்டமாக இருக்கலாம், ஆனால் இது செய்ய முடிந்ததே என்று சொல்வார். தோல்வி அடைபவர் இது செய்ய முடிந்ததாக இருக்கலாம், ஆனால் இது கஷ்டமே என்று சொல்வார். வெற்றி பெறுபவர் ஒரு தவறை செய்தால் அவர் நான் செய்தது தவறு என்பார். தோல்வி அடைபவர் ஒரு தவறை செய்தால் அவர் இது என்னுடைய தவறில்லை என்பார். வெற்றி பெறுபவர் பொறுப்புடன் எதையும் செய்வார். தோல்வி பெறுபவர் உறுதிமொழிகளை தருவார். வெற்றி பெறுபவர்கள் கனவுகளை கொண்டிருப்பார்கள். தோல்வி அடைபவர்கள் வெறும் திட்டங்களை கொண்டிருப்பார்கள். வெற்றி பெறுபவர்கள் நான் ஏதாவது செய்தாக வேண்டும் என்பார்கள். தோல்வி அடைபவர்கள் ஏதாவது செய்யப்பட வேண்டும் என்பார்கள். வெற்றி பெறுபவர்கள் குழுவினுடைய ஒரு அங்கமாக இருப்பவர்கள். தோல்வி அடைபவர்கள் குழுவிலிருந்து ஒதுங்கி இருப்பவர்கள். வெற்றி பெறுபவர்கள் லாபத்தை பார்ப்பார்கள். தோல்வி அடைபவர்கள் நஷ்டத்தை பார்ப்பார்கள். வெற்றி பெறுபவர்கள் சாத்திய கூறுகளை பார்ப்பார்கள். தோல்வி அடைபவர்கள் பிரச்சனைகளை பார்ப்பார்கள். வெற்றி பெறுபவர்கள் தங்களது வெற்றியை மட்டுமின்றி மற்றவர்களது வெற்றியையும் எதிர்நோக்குபவர்கள். தோல்வி அடைபவர்கள் மற்றவர்கள் தோற்றால்தான் தாங்கள் வெற்றியடைய முடியும் என்று நினைப்பவர்கள். வெற்றி பெறுபவர்கள் எதிர்காலத்து வெற்றி வாய்ப்புகளை பார்ப்பார்கள். தோல்வி அடைபவர்கள் நடந்து முடிந்ததை பார்ப்பார்கள். வெற்றி பெறுபவர்கள் வெப்பச்சமணி போன்றவர்கள். தோல்வி அடைபவர்கள் வெப்பமானி போன்றவர்கள். வெற்றி பெறுபவர்கள் தாங்கள் சொல்ல வேண்டியதை தேர்ந்தெடுப்பார்கள். தோல்வி அடைபவர்கள் தாங்கள் தேர்ந்தெடுத்ததை சொல்லுவார்கள். வெற்றி பெறுபவர் கடுமையான விவாதங்களில் ஈடுபட்டாலும் மிருதுவான வார்த்தைகளையே பயன்படுத்துவர். தோல்வி அடைபவர்கள் மிது மிருதுவான வா விவாதங்களில் ஈடுபட்டாலும் கடுமையான வார்த்தைகளையே பயன்படுத்துவர். வெற்றி பெறுபவர்கள் கொள்கைகளில் உறுதியாக நின்றாலும் சிறு சிறு விஷயங்களில் விட்டு கொடுப்பார்கள். தோல்வி அடைபவர்கள் சிறு சிறு விஷயங்களில் உறுதியாக நின்றாலும் கொள்கைகளை விட்டு கொடுப்பார்கள். வெற்றி பெறுபவர்கள் உங்களுக்கு மற்றவர்கள் எதை செய்துவிடக் கூடாது என்று எண்ணுகிறீர்களோ அதை நீங்கள் மற்றவர்களுக்கு செய்துவிடக் கூடாது என்ற மனிதநேய தத்துவத்தை பின்பற்றுவார்கள். தோல்வி அடைபவர்கள் உங்களுக்கு மற்றவர்கள் செய்து விடுவதற்கு முன்னால் நீங்கள் அதை மற்றவர்களுக்கு உங்களுக்கு மற்றவர்கள் செய்துவிடுவதற்கு முன்னால் நீங்கள் அதை மற்றவர்களுக்கு செய்துவிடுங்கள் என்ற தத்துவத்தை பின்பற்றுபவர்கள். வெற்றி பெறுபவர்கள் ஒரு காரியத்தை நிகழ்த்துவார்கள். தோல்வி அடைபவர்கள் ஒரு காரியம் அதுவாகவே நிகழட்டும் என்று விட்டுவிடுவார்கள். வெற்றி பெறுபவர்கள் வெற்றி பெற திட்டமிட்டு தங்களை தயார்படுத்திக் கொள்பவர்கள். இதில் முக்கிய வார்த்தை தயார்படுத்தல் ஆகும். வெற்றியாளர் ஆவதற்கான செயல் திட்ட படிநிலைகள். நான் இந்த அத்தியாயத்தை முன்னர் விளக்கிய எட்டு செயல் திட்ட படிநிலைகளை தந்து முடிக்கிறேன். எல்லாவற்றிலும் உள்ள நல்லதையே பாருங்கள். இப்பொழுதே எதையும் செய்து விடுகிற பழக்கத்தை கொண்டிருங்கள். நன்றி மனப்பான்மையை வளர்த்து கொள்ளுங்கள். உண்மையான கல்வியை பெறுங்கள். உங்களுக்கென்று ஒரு உயர்ந்த சுய மதிப்பினை வளர்த்து கொள்ளுங்கள். தீய பாதிப்புகளிலிருந்து விலகியிருங்கள். அவசியம் செய்ய வேண்டிய காரியங்களை விரும்ப கற்றுக்கொள்ளுங்கள். நல்ல எண்ணங்களுடன் உங்களது நாளை தொடங்குங்கள். செயல் திட்டம். இந்த செயல் திட்ட படிநிலைகளை ஒரு அட்டையில் எழுதி அவற்றை இருபத்தி ஒரு நாட்களுக்கு தினமும் படியுங்கள். அடுத்த முப்பது நிமிடங்களில் கீழ்கண்ட கேள்விகளுக்கு பதிலளியுங்கள். ஒவ்வொரு செயல்திட்ட படிநிலையையும் வீட்டிலும் வேலையிலும் சமுதாயத்திலும் எப்படி உபயோகப்படுத்தப் போகிறீர்கள்? உங்களது இயல்புகளில் என்னென்ன மாற்றங்கள் கொண்டு வர எண்ணுகிறீர்களோ அவற்றை பட்டியலிடுங்கள்.
இந்த மாற்றங்களால் உங்களுக்கும் மற்றவர்களுக்கும் கிடைக்கக்கூடிய நன்மைகளை பட்டியலிடுங்கள். இறுதியாக ஒரு கால அட்டவணையை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த மாற்றங்களை ஏற்படுத்த உறுதி பூணுங்கள். இதோட இந்த பகுதியை நம்ம முடிச்சுக்கலாம். கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா Kadhaipoma with R G சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.